பாம்பிடமிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ளலாம். ஒரு பாம்பு மரவேலைகள் செய்யும் இடத்தில் ஊர்ந்து செல்லும் போது அது ஒரு ரம்பத்தின் மீது ஏறியது. அந்த ரம்பத்தின் பற்களால் அந்த பாம்பிற்கு காயம் ஏற்பட்டன. கோபமாக பாம்பு அந்த ரம்பத்தை வலுவாக சுற்றி அழுத்தி அதை துன்புறுத்த வேண்டும் என்று நினைத்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அது ரம்பத்தை அழுத்தும் போது அது அதிக வலியை மட்டுமே உணர்ந்தது. அடுத்தடுத்து அது வலியுடன் அடித்து அதை ஆளாக்க முயன்றது. அது எவ்வளவு அதிகமாக அழுத்தினாலும் அது தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டது என்பதை அது உணரவில்லை. பாம்பு தன் கோபத்தை ஒருபோதும் நிறுத்தவில்லை. அது விடாமல் அழுத்தி இறுதியில் அந்த கோபமும் விடாமுயற்சியும் பாம்பின் உயிரை முடித்துவிட்டது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, பாம்பு போல இல்லாமல் நமது கோபத்தை கட்டுப்படுத்துவதோடு நம்மை காயப்படுத்துபவர்களை மன்னிக்க வேண்டும். அடுத்தவர்கள் மீதோ அல்லது வேறு எதன் மீதோ நம் அதிகாரத்தை காண்பிக்க வேண்டாம். அது முடிவில் நம்மை கொன்றுவிடும். கோபத்தை கைவிடுங்கள், வெற்றி உங்களுக்கே வரும்.